சகோதரர்களே, இன்றைக்கு நாங்கள் வாழ்கிற காலத்தில் இணை வைத்தல் என்பது நவீன வடிவங்கள் பெற்றிருக்கு என்பதை விட மீளுருவாக்கம் செய்யப்படுகிறது, புத்துயிர்ப்பு செய்யப்படுகிறது. எந்த இணை வைத்தல் எல்லாம் அழிக்கப்பட வேண்டும், ஒழிக்கப்பட வேண்டும் என்று சமுதாயத்தில் போராட்டங்கள் செய்யப்பட்டதோ அந்த போராட்டங்கள் அப்படி கால ஓட்டத்தில் மழுங்கடிக்கப்பட்டு மறக்கடிக்கப்பட்டு இணை வைத்தல்கள் புதிய புதிய ரூபங்கள்ல புதிய புதிய வடிவங்கள்ல இன்றைக்கு குடும்பங்கள்ல உறவுகளுக்குள்ள சொந்த பந்தங்களுக்குள்ள ஊருக்குள்ள உலாவிக் கொண்டிருக்கின்ற ஒரு துரதிர்ஷ்டமான ஒரு நிலையை நாங்கள் பார்க்கிறோம். இந்த இணை வைத்தல்களை எங்களுடைய வீடுகளுக்குள் கொண்டு வந்து சேர்ப்பதில், எங்களுடைய உறவுகளுக்கு மத்தியிலே கொண்டு வந்து சேர்ப்பதில் இன்றைக்கு இருக்கின்ற நவீன தொடர்பு சாதனங்கள் மிகப்பெரிய பங்களிப்பை செய்கிறது. நாம ஒரு காலத்துல அங்க நடந்தையாம் இங்க நடந்தையாம் அப்படியாம் இப்படியாம் என்று கேள்விப்பட்ட இணை வைத்தல எல்லாம் இன்றைக்கு நம்மட வீட்டுக்கு இருந்து பார்க்கிற அளவுக்கு நிலைமை வந்திருக்கிறது. எனக்கும் உங்களுக்கும் மார்க்கம் தெரிந்ததால் அது பிழை என்று தெரிகிறது. மார்க்கத்தின் அடிப்படையை சரியாக புரிந்து கொண்டதன் காரணமாக இவர்கள் எவ்வளவு அடிமுட்டாள்தனத்தில் மார்க்க விஷயத்தில் இருக்கிறார்கள் என்பதை நாம் விளங்கிக் கொள்கிறோம். ஆனால் நம்மட உம்மாக்கு அது விளக்கம் இல்லை, நம்மட சாட்சிக்கு அந்த விளக்கம் இல்லை, நம்மட பெரியப்பாக்கு அந்த விளக்கம் இல்லை. அவர் சுபஹானல்லான்னு சொல்லி மாஷா அல்லான்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கிறார். எனவே இத்தகைய நவீன உத்திகளை கையாண்டு இந்த இணை வைத்தல் பரப்பப்படுகின்ற காலத்தில் இந்த இணை வைத்தலுக்கு எதிரான போராட்டமும் எல்லா வகையான உத்திகளையும் பயன்படுத்தி முடுக்கிவிடப்பட வேண்டிய கட்டாயமான காலத்தின் தேவை நம் எல்லோருக்கும் இருக்கிறது என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, இன்றைக்கு சூபித்துவம் என்கிற போர்வையில், தரீக்காக்கள் என்ற போர்வையில், வஹதத்துல் உஜூத் என்ற போர்வையில் ஷிர்க் இன்றைக்கு சந்தைப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அல்லாஹ் என்ன விஷயத்தை தடை செஞ்சானோ, எது இந்த சமூகத்துக்குள்ள வரக்கூடாது என்று தடை விதித்தானோ, எந்த இணை வைத்தல் இந்த சமூகத்துக்குள்ள வரக்கூடாது என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போராடினார்களோ, அவைகளெல்லாம் இன்றைக்கு இந்த போர்வையில சமூகத்துக்குள்ள ஊடுருவி கொண்டிருக்கின்ற, ஊசலாடி கொண்டிருக்கின்ற ஒரு துரதிர்ஷ்டமான நிலையை நாங்கள் பார்க்கிறோம். இது ஒரு பக்கத்தில். இன்னும் கொஞ்சம் பேர் அவர்களுக்கு எம்மதமும் சம்மதம், எல்லாம் ஒன்றுதான், இஸ்லாமும் ஒன்றுதான், குஃப்ரும் ஒன்றுதான், ஏக தெய்வனை ஏக தெய்வ கொள்கையும் ஒன்றுதான், பல தெய்வ கொள்கையும் ஒன்றுதான். நாங்க அல்லாவை ஒன்று உண்டு சொல்லி வணங்குறோம், அவங்க பலது உண்டு சொல்லி வணங்குறாங்க. நாங்க சிலை வைக்கிறல, அவங்க வச்சிருக்காங்க. எல்லாரும் கடவுளைத்தான் வழிபடுறாங்க. அப்படி என்று புரிந்து புரிந்து கொண்டு எல்லாத்தையும் ஒன்று மாதிரி பார்க்கிற ஆக்கள்.
அவங்க புத்திஜீவிகள், கல்விமான்கள், சமூகத்தை வழிநடத்துகிறவர்கள் என்ற போர்வையில் இருந்து கொண்டு மற்றவர்களை திருப்திப்படுத்த வேண்டும் என்பதற்காக மற்றவர்களிடத்தில் நாங்கள் உங்களோட மார்க்கத்தையும் நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் என்ற அந்த பேரையும் புகழையும் பெற வேண்டும் என்பதற்காக இப்படியான எம்மதமும் சம்மதம் என்ற கொள்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பலரை இன்றைய சமூகத்தில் பார்க்கிறோம். அவர்கள் மார்க்கம் பற்றி ஆழமான புரிதலும் விளக்கமும் இல்லாததன் காரணமாக இந்த இணை வைத்தல் சார்ந்த விடயங்களுக்கு சோரம் போய்கொண்டிருக்கின்ற ஒரு துரதிர்ஷ்டமான நிலையை இன்றைக்கு நாங்கள் பார்க்க முடிகிறது.